تعالى في كلامه القديم والفرقان المجيد: إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளோடு தெரு வழியாக நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு ஜனாசாவின் வீடு, மக்கள் கூடி நிற்கிறார்கள். நபி அவர்கள் அங்கே கடக்கிற போது மக்களின் பேச்சுவார்த்தைகள் அந்த மையத்து குறித்து, மௌத்தானவர் குறித்து அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ரசூலுல்லாவுடைய காதில் விழுகுது. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு நல்ல மனிதர், சிறந்த மனிதர் என்று சொல்லி அவருடைய ஹைர்களை, அவர் செய்த நன்மைகளை, அவர் ஆற்றிய தொண்டுகளை, அவர் செய்த சமூக சேவைகளை, அவருடைய நன்னடத்தைகளை, ஞானத்தை இதெல்லாம் பேசுகிறாங்க. ரசூலுல்லாஹ் வஜபத் அப்படின்னாங்க. வஜபத். பிறகு கடந்து போய் கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு ஜனாசாவின் வீடு வருகிறது. அங்கும் மக்கள் கூடி நிற்கிறார்கள். அந்த மையத்தை பற்றி பேசுகிறார்கள். என்ன தவறுதலான கடுமையான விமர்சனங்கள் அங்கு போய்கொண்டிருக்கிறது. இப்படி செய்து விட்டார், அப்படி செய்து விட்டார், இந்த காரியத்தில் அவர் ஈடுபட்டார் என்றெல்லாம் பேசுகிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதும் வஜபத் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு கேட்டார்கள், மா வஜபத், என்ன வாஜிபாகிவிட்டது? அங்கேயும் கட்டாயமாகிவிட்டது, இங்கும் சொன்னீர்கள் கட்டாயமாகிவிட்டது, எது கட்டாயமாகிவிட்டது என்று கேட்டார்கள். அப்போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலாவது மனிதர் குறித்து மக்கள் சாட்சி பகர்கிறார்கள், இவர் நல்லவர் என்று சாட்சி பகர்ந்தார்கள். மனிதர்கள் ஒன்று கூடி ஒரு மனிதர் குறித்து என்ன சாட்சி பகர்கிறார்களோ அதுதான் அங்கு மிகைப்பான தீர்ப்பு. அவர் நல்லவர் என்று அவரை பற்றி எல்லோரும் சொன்னதனால் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்து விட்டான். சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது, சொர்க்கம் கட்டாயமாகிவிட்டது. இரண்டாவது மனிதருடைய தீமை குறித்து மக்கள் பேசிக்கொண்டார்கள். மக்களுடைய சாட்சி இங்கு முன்னிலைப்படுத்தப்படுகிறது. எனவே அவருக்கு நரகம் கட்டாயமாகிவிட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இங்கே நம்ம கவனிக்கணும், நரகம் சொர்க்கம், அல்லாஹுடைய தீர்ப்புகள், அல்லாஹுடைய விசாரணைகள், இதையெல்லாம் தாண்டித்தான் அவருடைய உண்மையான நிலைமைக்கு அங்கு முடிவு சொல்லப்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தூரம் போக வேணாம், நரகவாதியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டாம், ஆகிரத்தின் சூழல்கள் வரை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இந்த உலகத்திலேயே ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் அவனை சொர்க்கமா நரகமா என்று தீர்மானித்து விடுகிறது. மக்களின் சாட்சிகளும் ஆதாரங்களுமே மிகைப்பாக ஆகிவிடுகிறது. தீர்ப்பு ஒன்று சொல்றதா இருந்தா சாட்சி அவசியம் இல்லையா? சாட்சியை வச்சுத்தானே கோர்ட்லேயே தீர்ப்பு. அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட்டு நடக்க போகுது, அதுக்கு முன்னால் முக்கியமான சாட்சி எது என்று சொன்னால் மக்களுடைய வார்த்தைகள் தான் மிக முக்கியமான சாட்சி. அல்லாஹ்வும் அதை அங்கீகரிக்கின்றான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கருத்தை இங்கு சொல்லுகிறார். பொதுவாக இவர் சொர்க்கவாதி அப்படின்னு நம்ம சொல்றதாக இருந்தால் நபிமார்களை உறுதியாக சொல்லிவிட முடியும். அது எந்த விதமான சந்தேகமும் அதில் இல்லை. நபிமார்கள் அத்தனை பேரும் சொர்க்கவாதிகள். இது முதல் பிரிவு. ரெண்டாவது பிரிவு இருக்கிறது, அது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, ஹதீஸுகளில் வருகிறது. பொதுவாக ஹதீஸில் வந்துன்னு சொன்னால் அது லன்னி என்று சொல்லுவார்கள். 10 பேரை சொர்க்கவாதி என்று சொன்னார்கள். பல ஹதீஸுகளில் பல பேர் ரசூலுல்லாஹ் சொர்க்கவாதி சொர்க்கவாதின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்கன்னா அது இரண்டாவது தரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். மூன்றாவது ஒரு தரம் இருக்கிறது, மக்கள் சில பேரை சொல்லுவது, அவருடைய நன்மைகளை சிறப்புகளை பாராட்டுவது. எனவே நாம் கவனிக்க வேண்டும், நல்ல அறங்கள் என்பது மனிதர்களிடத்தில் நல்ல வாக்கியங்களை பெறுவதென்பது, நல்ல பாராட்டுதல்களை பெறுவதென்பது அல்லாஹ்விடத்திலும் அது அங்கீகாரத்திற்கு காரணமாக அமைகிறது என்று சொன்னால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில் இருந்தார்கள். இருக்கிற போது ஒரு மனிதர் கடந்து சஹாபி கடந்து போனார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களை யாராவது சொர்க்கவாதியை பார்க்கணும்னா இவரை பாருங்கன்னாங்க. முதல் நாள் நடந்தது. இரண்டாவது நாளும் அப்படியே சஹாபிகள் குழுமி இருக்கின்ற சபையில் வழியாக அவர் நடக்கிறார். அவரை சொன்னாங்க ரசூலுல்லாஹ், உங்களை யாராவது சொர்க்கவாதியை பார்க்குறேன்னு நினச்சிங்கன்னா இந்த போறார் பாருங்க, இப்போ கிராஸ் பண்ணுறாரு பாருங்க, அவரை பாருங்கன்னாங்க. இப்படி 3 தடவை சொன்னார்கள். ஒரு சஹாபி அவர் ஏன் சொர்க்கவாதின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ் அப்படின்னு அவர் வீட்டுக்கே போய் தங்கிட்டார். சொர்க்கவாதின்னா ஒரு பிரத்யேகமான அமல் இருக்கணும்ல, விடிய விடிய தொழுகிறாரா, அல்லது தொடர்ச்சியாக நோன்பு வைக்கிறாரா, அல்லது வேறு என்ன ஒரு நல்ல அமல், எல்லோரும் செய்கிற அமலிலிருந்து என்ன வேறுபாடு? வீட்டில் பார்த்தா அவர் வளமையாக பாங்கு சொன்னால் தொழுவு போகிறார், மற்றபடி எந்த அமலும் இல்லை, இயல்பாக இருக்கிறார், வேறொரு புதிய விஷயங்கள் இல்லை. ஆனால் பாங்குன்னு சொல்லிட்டா தொழுவு போயிடுவார். இது மட்டும்தான் அவர்கிட்ட பார்த்தது. அந்த சஹாபி 3 நாள் விருந்தாளியாக தங்கிவிட்டு 4வது நாள் கேட்டே விட்டார், நான் ஏன் இந்த வீட்டில் வந்து விருந்தாளியாக தங்கியிருக்கேன்னு தெரியுமா?
ஒரு நாள் ரசூல்லாவுடைய சபையில் இருக்கும்போது உங்களை சொர்க்கவாதியை பார்க்கணும்னா உங்களே பாருங்கன்னு ரசூல்லா ஒரு நாள் இல்லை 3 நாள் சொன்னாங்க. உங்கள்கிட்ட என்ன தான் நல்ல அமல் இருக்குன்னு பார்க்கத்தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னப்போ அந்த சஹாபி சொன்னார், பெரிய அமல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க சொன்னால் தொழுக போயிடுவேன், தூங்க போவதற்கு முன்பு என் உள்ளத்தில் யார் குறித்தும் கெட்ட எண்ணம் இருக்காது, யார் குறித்தும் குரோதம் என் மனதில் இருக்காது, எல்லோர் மீதும் நல்ல எண்ணத்தோடு போவேன், எந்த பிரச்சனை நடந்தாலும் நான் மறந்துடுவேன். அந்த சலீமு சத்ர், உள்ளம் குழப்பம் இல்லாத அந்த பண்பு, இதுதான் என்கிட்ட இருக்கிற சிறந்த பண்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்க வேண்டும். அதனால என்ன சொர்க்கவாதின்னு சொல்லியிருக்க வேண்டும் என்று அவர் சஹாபி சொன்னார். நாம் யோசிக்கிறோம், பிறர் குறித்து நல்ல அபிப்பிராயங்கள், பிறர் மீது உள்ள கோபதாபங்கள், பிறர் மீது உள்ள குரோதங்கள், வஞ்சகங்கள், பொறாமைகள், இவைகள் அற்ற ஒரு பண்பு, இந்த பண்பு சொர்க்கவாதிக்கான அடையாளம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே நாம் நல்லா நன்றாக கவனிக்கின்றோம், மனிதர்களோடு நல்லொழுக்கத்தோடு நடப்பதென்பது ஒரு முஃமினிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பெரிய இபாதாத் என்று நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். எப்படி வணக்க வழிபாடுகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதுபோல நற்பண்புகளுக்கும் நற்குணங்களுக்கும் நான் முக்கியத்துவம் தர வேண்டும் என்பது இந்த ஹதீசுகளிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற செய்திகளாக இருக்கின்றன. அல்லாஹ் கபூல் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.